அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த உலகத்தில் வாழற உயிரினங்களுக்கெல்லாம் அமிர்தமாய் இருந்து தானே ஒரு உணவாகவும் விளங்கும் மழை பெய்யாது போனால் உயிரினங்களுக்கும் வாழ்வின் அன்றாட தேவையான வளங்களுக்கும் ஏற்படுற துன்பங்களை எல்லாம் வான் சிறப்பு அதிகாரத்தின் முதல் ஏழு குறள்கள்லையும் பார்த்தோம். இந்த உலகத்தில் மனித பிறப்பெடுத்து வாழும் மனிதர்களுக்கு இலக்காகவும் ஆற்ற வேண்டிய கடமைகள்னும் பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சிலதை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அவை என்னன்னா நாலு புருஷார்த்தங்கள்னு, அதாவது தர்ம அர்த்த காம மோட்சம்னு. அதைத்தான் தமிழில் அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்கிறோம். மழை பெய்யலைன்னா இந்த அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற இலக்குக்கான கடமைகளை சரிவர செய்ய முடியாது போகும் அப்படிங்கிறத தான் வான் சிறப்பின் எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்கார். வான் சிறப்பின் எட்டாவது குறள், சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. இதன் பொருள், மழை பெய்யாது போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடக்கும் திருவிழாவும் பூசை வழிபாடுகளும் நடைபெறாது. ஸ்ரீமத் பாகவதமும் புராணங்களும் என்ன சொல்றதுன்னா, நாம் வாழற இந்த பூ உலகமும் சேர்த்து பதினாலு உலகங்கள் இருக்குன்னு. நம்ம பூ உலகுக்கு கீழே ஏழு உலகங்களும் மேலே இன்னும் ஆறு உலகங்களும் இருக்கிறதா படிக்கிறோம். அந்த மேலுலகத்தில் உள்ள சூரிய சந்திரர்கள், கோள்கள், வானவர்கள், தேவர்கள், தேவதைகள் எல்லாமே இயற்கை சக்திகளாக இருந்து நமக்கு பலவித நன்மைகளை செய்வதா பரம்பொருள் அமைச்சிருக்கார். அப்படி நன்மைகளை தர்ற அந்த வானவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பண்டைய நாளிலிருந்தே திருவிழாக்களும் சிறப்பு பூஜைகளும் நம் முன்னோர்கள் செய்துட்டு வந்திருக்காங்க. பகவத்கீதையில் மூணாவது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார், பிரம்மதேவரால் மக்கள் படைக்கப்பட்ட போது மக்களோடு சேர்த்து வேள்விகளையும் உண்டாக்கி வேள்விகள் மூலம் பல்கி பெருகி விரும்பிய போகத்தை அடையுமாறு நியமித்தார். அப்படி செய்யப்பட்டும் செய்யப்படும் வேள்வியினால் அந்த வேள்விக்குரிய தேவதையும் வளர்ச்சி அடைந்து தேவையான நன்மைகளை தரட்டும். தன்னலம் கருதாத தன்மையுடன் ஒருவர் மற்றவரை வளரச் செய்து மேலான நன்மை அடைவீர்களாக. வேள்வியினால் வளர்ச்சி அடைந்த தேவதைகள் உங்களுக்கு கேட்காமலேயே விரும்பிய போகங்களை நிச்சயமாக கொடுப்பார்கள். இவ்விதம் அவர்களால் கொடுக்கப்பட்ட போகங்களை அவர்களுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் அனுபவித்தல் திருட்டுக்கு சமானம் என்று சொல்றார். இதில் வேள்வின்னு சொல்வ சொல்லப்படுறது என்னன்னா, நாம் பிரபஞ்சத்திலிருந்து நமது அன்றாட வாழ்க்கைக்கு செயல்பாடுகளுக்காக பெற்று பயனடைஞ்சதை திரும்ப ஏதாவது வகையில் திருப்பி கொடுக்கணும். அதுதான் வேள்வி. இது ஒரு இயற்கை நியதி. சாந்தோக்கிய உபனிஷதத்தில் மனிதன் செய்ய வேண்டிய வேள்விகளை பஞ்சமகா யஜ்யம்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவயஜ்யம், ரிஷி யஜ்யம், பித்ரு யஜ்யம், நரயஜ்யம், பூத யஜ்யம்னு. மனிதனே எல்லா உயிரினங்களுக்கும் ஆதாரமாக இருக்கான். யாகங்கள் செய்வதாலும் வழிபாடுகள் செய்வதாலும் அவன் தேவர்கள்கிட்டேருந்து பெற்ற பலன்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பூஜை, திருவிழா இதெல்லாம் அமைஞ்சிருக்கு.
இவை தான் தேவயஜ்ஞம். ரெண்டு காரணங்களுக்காக நாம் வழிபாடு செய்கிறோம். ஒன்று, நன்றி செலுத்துறது. அந்த வகையில் தான் நாம் பொங்கல் போன்ற திருவிழாக்கள் எல்லாம் கொண்டாடுறோம். ஒளியை கொடுத்து தன் வெப்பத்தால் கடல் நீரை ஆவியாக்கி மழை பொழிய வைக்கும் சூரிய பகவானுக்கு பூஜை செய்கிறோம். சிலப்பதிகாரத்துலேயும் இந்திர விழா கொண்டாடுவதை படிச்சிருக்கோம். இன்னொரு காரணத்துக்காகவும் வழிபாடு செய்கிறோம். அது நமக்கு வேண்டியது அந்த வல்லமை படைத்த தேவர்களிடமிருந்து பெறுவதற்காகவும் நம்ம தீயவைகளிலிருந்து காக்கவும் வழிபாடு செய்கிறோம். அந்த விதத்தில் தான் ஆடி திருவிழாக்கள் எல்லாம் இருக்குது. ஆடி மாதத்தை ஒட்டிய வெப்பத்தின் தாக்கம் நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ளத்தான் கூழ் ஊற்றுதல் போன்ற அம்மன் வழிபாடுகள் இருக்குது. நமக்கு உணவை தரும் உழவுக்கு உதவுற மாடுகளை பூஜை பூஜை பண்ணுறோம். நமக்கு நீராதாரத்தை ஏற்படுத்தி காற்றால் மேகங்களை அடர்த்தியாக்கி மழை பொழிய உதவும் மலைகளை வலம் வந்து கிரிவலமாக வணங்குறோம். இப்போவும் மீனவர்கள் சமூகத்தில் கடல் அன்னையை வழிபடும் விழாக்கள் இருக்குது. விலங்கினங்களை காப்பது, பறவைகளுக்கும் விலங்கினங்களுக்கும் உணவு தண்ணீர் வழங்குவது, இதையெல்லாம் நாம் செய்கிற பூத யஜ்ஞம். அதாவது பிற உயிரினங்களுக்கு உதவுதலும் இயற்கையை வழிபடுதலும் பூத யஜ்ஞம். இறைவனை வன உருவத்தில் வழிபடும் முறை உத்தரப்பிரதேசத்தில் நைமிச்சாரண்யத்தில் பார்க்குறோம். நல்ல சாஸ்திரங்களை படிக்கிறதும் அறிவை வளர்ப்பதும் அறிவை சரியான வழியில் செலுத்துவதும் கல்விக்கான கலைமைகளை க க கல்விக்கான கலைமகளை வழிபடுற சரஸ்வதி பூஜை பண்ணுறோமே, இதெல்லாம் ரிஷி யஜ்ஞம். அடுத்ததாக நம்மை பெற்றவர்களை காக்கும் கடமைகளை செய்கிறோம். முன்னோர்களின் பெருமையை நிலைநாட்டும் வண்ணம் வாழணும். அவர்களுக்கு சாஸ்திரங்களில் சொல்லியபடி திதி கொடுப்பது, இவையெல்லாம் பித்ரு யஜ்ஞம். பிற மனிதர்களுக்கு உதவுதல் நரயஜ்ஞம். இந்த திருவிழா பூஜை இதெல்லாம் பார்த்தா பெரும்பாலும் இதிலெல்லாம் அன்னதானம் இருக்கும். பூ பழம் தோரணங்கள்னு நிறைய விற்பனையினால் சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் வாழ்வாதாரத்தை கொடுப்பதாக இருக்கும். ஒரு சமூகமாக மனிதன் ஒருவருக்கு ஒருவர் நட்பு பாராட்டவும் எந்திரத்தனமான வாழ்க்கையில் நம்மளை அவ்வப்பொழுது உற்சாகப்படுத்திக்கிறதுக்கும் இதெல்லாம் ரொம்பவுமே உதவியாக இருக்கும். பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலான்னு பாரதி பாடின மாதிரி இந்த விழாக்கள் எல்லாம் எல்லாரையும் ஒன்றிணைத்து எல்லாவற்றுக்குள்ளும் அந்த இறைவனையே காண்பதற்கான பயிற்சி கூடும். இது அத்தனை வேள்விகளும் எப்படி நடக்கும்னா அந்த மழை தவறாது பெய்து நாம் வாழும் உலகம் வளமாக இருந்தால் மட்டுமே முடியும். நாம் நம்மளோட இயற்கை வளங்களையும் பாதுகாத்து ஒருவருக்கொருவர் நல்லெண்ணத்தோட ஐவகை கடமைகளை செய்து வழிபாடுகளையும் சிறப்பாக செய்தால் அதுக்கு லைஃப் ரெஸ்பான்ஸாக அந்த பரம்பொருள் மும்மாறி பொழிந்து அருள்வாருங்கிறதுல சந்தேகமே இல்லை. வாழ உலகினில் பெய்திராய்ன்னு மழை நமக்கு வேண்டும் என்று பிரார்த்தித்து மாறி அளவாய் பொழிந்து மக்கள் வளமாக வாழ வாழ்த்துவோம். மேலும் பார்ப்போம்.